பொறுமை இந்த வார்த்தையை கேட்டதும் நமக்கு என்ன தோணும்? சும்மா அமைதியா காத்துட்டு இருக்கிறது அப்படிதானே? ஆனா அது மட்டும்தானா? இல்லவே இல்ல. சுவாமி சித்பவானந்தர் என்ன சொல்றாருன்னா, பொறுமைங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு பவர். ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, அந்த பொறுமை எப்படி ஒரு சக்தியா மாறுதுன்னு தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த முழு விஷயத்தையும் ஒரு அழகான பிரார்த்தனையோட ஆரம்பிக்கலாம். பாருங்க, பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் பண்படுத்தும் பெரிய பொருளே, உன் போன்று நான் பொறுமை படைத்திருப்பேனாக. இதுல எவ்ளோ ஆழமான ஒரு ஏக்கம் இருக்கு பாத்தீங்களா? இந்த பிரபஞ்சத்தையே செதுக்குற அந்த மகா சக்திக்கு இருக்கிற பொறுமை எனக்கும் வேணும்னு கேக்குற மாதிரி. இது ஒரு சாதாரண குணம் இல்ல, நாம் அடைய வேண்டிய ஒரு பெரிய லட்சியம்னு இது காட்டுது. சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அமைதி ஒரு ஆற்றல். கேட்ட உடனே கொஞ்சம் முரணா இருக்குல்ல? ஏன்னா சக்தி, பவர்னாவே வேகம், ஆரவாரம்னு தான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான சக்தி அமைதியில தான் இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? நிறைய பேர் தப்பா என்ன நினைக்கிறாங்கன்னா, அமைதியா இருக்கிறது ஒரு பலவீனம்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அதுக்கு நேர் எதிர். அமைதிங்கிறது ஒரு மிகப்பெரிய உள் வலிமையோட அடையாளம். அதுவும் சும்மா வர வலிமை இல்ல, ரொம்ப கவனமா வளர்த்தெடுத்த ஒரு சக்தி. உண்மையான பவருக்கு ஆரவாரமே தேவையில்ல, அது அமைதியா ஆழமா இருக்கும். ஆனா ஒரு நிமிஷம், இந்த சக்தி எல்லாம் தானா வந்துடுமா என்ன? கண்டிப்பா இல்ல. இதுக்கு பின்னாடி தொடர்ச்சியான பயிற்சி, ஒரு டிசிப்ளின் தேவைப்படுது. இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணி பண்பட்ட ஒரு மனசுல தான், பொறுமையோட இருக்கிற அந்த மனசுல தான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆற்றல் ஒளிஞ்சிருக்கும்.
சரி, இப்போ ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு அமைதியான சக்தியோட இருக்கிறவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? அவங்கள பார்த்தா எப்படி கண்டுபிடிக்கிறது? வாங்க, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
முதல் விஷயம், அவங்க தேவையில்லாம பேச மாட்டாங்க. வீண் பேச்சு பேசவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், தேவையில்லாம பேசுறது நம்மளோட சக்தியை வீணடிக்கிற ஒரு விஷயம்னு. அவங்க வாய திறந்தா அந்த வார்த்தைக்கே ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், முன் யோசனை. ஃபோர்சைட்னு சொல்லுவோம் இல்லையா, அது அவங்க கிட்ட நிறையவே இருக்கும். பொறுமைக்கும் எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிற திறனுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. அதனால தான் அவங்க படபடன்னு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. நிதானமா யோசிச்சு அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு கணிப்போட பக்காவா பிளான் பண்ணுவாங்க. மூணாவதா, அவங்களோட வேலை செய்யும் விதம். அது ஒரு மிஷின் மாதிரி அவ்ளோ ஒழுங்கா இருக்கும். மனசுக்குள்ள இருக்கிற அந்த அமைதி வெளியில அவங்க செய்யற வேலையில ஒரு துல்லியமா ஒரு செயல்திறனா வெளிப்படுது. யோசிச்சு பாருங்க, இந்த அவசர உலகத்துல ஒரு வேலைய குழப்பிக்காம, கவனம் சிதறாம கரெக்டா செஞ்சு முடிக்கிறது எவ்ளோ பெரிய பவர். அங்க வீண் முயற்சிக்கு இடமே இருக்காது.
ஓகே, இந்த குணங்கள் எல்லாம் ஒன்னா சேரும்போது என்ன நடக்குது? பொறுமைங்கிறது எப்படி ஒரு ஒழுங்கான செயலா மாறுதுன்னு இப்போ பாப்போம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா மாதிரி தான். முதல்ல தொலைநோக்கு பார்வையோட இருக்கணும். ரெண்டாவது, அதை வச்சு ஒரு ஒழுங்கான திட்டத்தை உருவாக்கணும். மூணாவது, அந்த வேலைய ஒழுங்கா செஞ்சு முடிக்கணும். அவ்வளோதான். இந்த திறன் தான் பொறுமையோட உண்மையான வெற்றி.
இதுவரைக்கும் பொறுமையால நமக்கு கிடைக்கிற பிராக்டிகல் பெனிஃபிட்ஸ் பத்தி பார்த்தோம். ஆனா கதை இதோட முடியல. இதோட பயணம் இன்னும் ஆழமானது. அதோட உச்சகட்ட இலக்கே நம்மளோட உள்ளமும் நம்மளோட செயலும், அதாவது நம்ம மனசும் நம்ம செய்கையும் ஒன்னா இணையற ஒரு நிலைதான். தாயுமானவரோட இந்த வரிகளை கொஞ்சம் கேளுங்களேன். உள்ளும் புறமும் ஒரு படித்தாய் நின்று சுகம் கொள்ளும் படிக்கிறை நீ கூட்டிடவும் காண்பேனோ. அடடா, இதுல இவ்ளோ ஒரு ஏக்கம் இருக்கு. நம்ம மனசுல நினைக்கிறதும் வெளியில செய்யறதும் எந்த விதமான முரண்பாடும் இல்லாம ஒன்னா இணைந்து ஒரு பேரின்ப நிலைய அடையணும்னு இறைவன்கிட்ட கேக்குறாரு. பொறுமையோட தேடலே இதுதானே எவ்ளோ அழகா சொல்லிட்டாரு பாருங்க. தாயுமானவர் இறைவன்கிட்ட கேட்ட அந்த கேள்விய இப்போ நாம நமக்குள்ளேயே கேட்டுக்கலாம். உங்க மனசு சொல்றதும் நீங்க செய்யறதும் ஒன்னா ஒரு நேர்கோட்ல இருக்கா? உள்ளே ஒன்னும் வெளியில ஒண்ணுமா இருக்கா? இல்ல ரெண்டும் இணக்கமா இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.